என்று சுட்டிக்காட்டி உங்களையும் வரவேற்று யாகத்தை முடியுங்கள் என்று அறிவுரை கூறத்தான் போகிறேன்.
அறிவு தட்சனுக்கு ஏராளம், அதைவிட ஆணவம் ஏராளம் ஏராளம்.
அந்த ஆணவத்தை அகற்றி நல்லறிவு புகட்டத்தான் நான் போகிறேன்.
உன்னால் முடியாது.
ஏன் முடியாது?
அவன் அழியும் காலம் வந்து விட்டது.
அதை தடுத்து நான் நிறுத்துகிறேன்.
நடக்காது.
ஏன் நடக்காது?
அவன் விதி முடிந்து விட்டது.
அந்த விதியை என் மதியால் வெல்லுகிறேன்.
பேதையே அவமானப்பட்டு திரும்ப போகிறாய்.
இல்லை, என் தந்தை ஈசனுக்கு விரோதி அல்ல என்ற அளவிற்கு அவர் மனதை மாற்றிவிட்டு வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்.
தாட்சாயணி, ஒரு பெண்ணிற்கு பிறந்த வீடு சாஸ்வதமா அல்லது புகுந்த வீடு நிரந்தரமா? இதற்கு பதில் சொல்லிவிட்டு போ.
பிறந்த வீட்டிற்கு பெருமையும் புகுந்த வீட்டிற்கு நற்பெயரும் தேடித் தருவதுதான் பெண்ணின் கடமை.
ஆனால் நீ கணவன் சொல்ல மீறி தந்தையை காணச் செல்லுகிறாய்.
என்ன செய்வது? பாசம் என்னை தூண்டுகிறது. வளர்த்த கொடுமை என் நெஞ்சத்தை வாட்டுகிறது. போவது உங்களுக்கு பிடிக்கவில்லை, போகாமல் இருக்க என்னால் முடியவில்லை. ஐயனே, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த இடத்திற்கும் விரோதம் ஏற்பட்ட பிறகு